Nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடகக்கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த Nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி 3 நாட்களாகியும் தட்டிப்பயன் இன்னும் வரவில்லை.
ஏங்க நம்ம படம் வரலாம் அப்படியே எதிர்பார்த்துங்கிறாங்க.
நண்பா,
அவன் ஒரு மாதிரியாக்குறான். வந்தா காதை கட்சி துப்பிடுவான் பழகுது.
உன்னை
4 நாளாச்சு வெறுப்பா உக்காந்துங்கிறானுங்க.
நண்பா, இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது நண்பா.
ஆவாதா? 4 நாள் உக்காந்து பார்த்து ஆவாதா?
உண்மைதான்.
அவன் 1 மணி நேரம் உக்காந்துக்கே கஷ்டமாகுது.
என்ன செய்வது என்று தெரியும்.
4 நாள் உக்காந்து பார்த்து நடக்கிறியா எப்படி இருக்கும்?
பார்த்திருக்கிறேன்,
சரி பின்ன பந்து உனக்கு.
சோர்வையாக இருக்கிறது.
சரி நான் ஒன்று சொல்லிட்டேன், அவன் என்னைக்குனா சண்டைக்கு வந்து போட்டோம், வந்தா வந்து காத்து நடக்கட்டும், நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம், மனசு மாறும், அப்புறம் ஃப்ரீயா வந்து அடிக்கலாம்.
எப்படி ஆகட்டா? நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம்.
போறா
உடன்பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா.
அட்ராசகா அடிக்கிறாடா கவுந்து.
தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
நான் ஒன்று சொல்லிட்டேன், சண்டைக்கு வந்தான்னு வச்சுக்கா, அவனை நீ வாழை தூக்கி சண்டை போடாத, கவிதையா போட்டு அவன் சேர்த்துருவான்.
பிறகு
நீ போ, கமான் போ.
புறப்பட சந்திப்ப
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
பார்த்தாயோ?
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகா.
என்ன அற்புதம்!
அதோ பார் குள்ளர் ஒன்று ஓத்து பார், இதோ பார் மொசூல் ஒன்று ஓத்து பார், அதான் நாய் கூட ஒன்று ஓத்துங்க. தினாங்க என்ன இந்த இடத்த ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி இருந்தா எப்படி இருக்கும்?
மலர்வனத்தில் நாய், நாய் குடிகார பயலே. நாம் குடிக்க பிறந்தவர்களா, சாதிக்க பிறந்தவர்கள்.
சார் சார் சரிடுங்க.
புரிகிறதா? சந்தோஷமாக இருக்கிறது.
இப்போ எப்படி சந்தோஷமாக்குதா? ஃப்ரீயா போய் சண்டை போடலாமா?
இல்லை, தாகம் அதிகரித்து விட்டது.
ஆட தண்ணி தாங்க தானே, குளம் பக்கத்துல இருக்குது, அப்படியே சாப்பிட்டு அப்படியே ஓடலாம், தாகம் தீரும்.
குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீரும்.
புறப்பாடு.
புறப்படு.
அந்த பாரு சூப்பர் பிகர் ஒன்று போகுது. ஐயோ ஐயோ சூப்பரா இருக்கிறாயோ, கரண்ட் கம் மேரிக்கிறான்.
நண்பா, நாய் பெண்களை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டாம்.
போடா போடா போடா.
வேண்டாம், சொல்லும் வார்த்தை கேள்.
இந்த பார், நான் பொண்டாட்டி விட்டு வந்து 4 நாள் ஆச்சு, இங்கே உக்காந்துங்க, நான் வெறுப்பாகுது.
அதற்காக
அவளை பார்த்தா சண்டைக்கு வருவேன், இல்லை சண்டை கேன்சல்.
வேண்டாம், நான் சொல்லும் வார்த்தையை கேள்.
பாருங்க, படம் ஃபுல்லாக என் கண்ட்ரோல் இருக்குது.
என்னடா
ஆளுக்கு ஒரு குவார்டர் குத்தி நீ வீட்டுக்கு போங்கடான்னு அனுப்பிச்சிடுவேன். அப்புறம் நீ சண்டை போட முடியாது தெரிதா? பொண்ணை பார்த்தா சண்டை இல்லை கேன்சல்.
நீ ஒரு பிடிவாதக்காரன் எனக்கு நன்றாக தெரியும்.
அது அது போற.
ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டால் அதை பார்த்தே தர வேண்டாம்.
ஆமா ஆமா போற. ஆமா ஆமா
உனக்காக அந்த பெண்ணை சந்திக்க வருகிறேன்.
அப்படியா? போ போ, எங்க மாட்டோம் போ.
புறப்படு. குறுக்கு வயல் சென்று இருக்கிறது.
பாடிக்கொண்டு குளக்கரைக்கு வந்தாச்சு.
முனீஸ்வரன் வந்துட்டான்டா.
முனீஸ்வரன் படுவாய் பையனே, நந்தவனத்துல முனீஸ்வரன் வராரா?
தலைவா, ஐயோ அந்த பொண்ணு சூப்பராக்கிறா.
பொறுமை கடலிலும் பெரிது.
எங்க வீட்டு ஏறுமா அதை விட 10 லிட்டர் கறக்குது தலைவா.
கறக்கத்திலே.
ஐயோ பணம் மரம் ஏறிக்கிறாளு.
வாயா பனை மரத்துல ஏறிக்குவ.
சரி சரி சரி.
என்னது என்னது?
எப்ப எப்பன்னு இருக்கிறியா?
ஐயோ பண மரத்துல ஏன்னா பணங்கா போட்டு சாப்பிடலாம். இங்க ஏன்னா என்னத்த புறது?
என்ன புடுவ? ஐயோ ரொம்ப பணங்க புடுவ நீ.
ஓ
பெண்ணே, பொறுமையாக இரு.
துடிக்குது பூஜம். துக்கு துக்கு துக்கு.
இருடா பொறுமைடா.
கொஞ்சம் துடைக்கும்.
சரி, உன்னுடைய பேச்சை கேட்டு பார்ப்பதற்காக வந்துவிட்டோம். பொறுமையாக இரு. அவள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள்?
ஏய்
இல்ல போ, யாருன்னு கேட்டா போ போ
என்னடா நான் போய் அவ யாரு, அவ பேர் என்ன, அட்ரஸ் என்ன கேட்டு நான் உள்ள போயிடணும்.
போடா.
இவர் லவ் பண்ணி இருப்பாரு, நான் எட்டி பார்த்துன்னு அப்படி வந்தேன்னா ஜாட்டில அடிச்சிருது.
டேய் டேய் டேய், அவளோட பெயரை தர.
டேய் இந்த நாடகத்தை எப்ப ஆரம்பிச்சாங்க அதுல இருந்து தாண்டா பண்றீங்க மாத்திரா கதையா?
அதற்கு எப்படி?
நீ போய் அவ பேர் அட்ரஸ் என்ன கேட்டு உள்ள விட்டுப்பா.
ஏய் கதை எதிர வாத்தியார கேடுறா.
நம்ம அவங்க கிடக்குறான், அவங்க அக்கால் போய் போடா.
ஒரு குருவை முக்கால வை.
ஏ காப்பண்டா, இது பொம்பளை விஷயம், எல்லாரையும் காப்பன். ஏய்
பொறுமை பொறுமை பொறுமை. என் நண்பனாகி விட்டாய் நீ.
டேய் போடா போடா, வா, கண்டுக்காத, அதை கண்டுக்காத சொல்லு.
பொறுமையாகிறேன். சரி, பொறுமையாகிறேன். இப்படி என் சாமான நம்ம கேட்டு வரேன்.
என்னதே போடா பாலா, என் சாமான பிடிக்குதே டைம்ல உன் சாமான யார் பிடிக்குமா?
வீட்டை மாறி இருக்கிறேன்.
சாமான கடை கரைச்சுவா.
எப்பேற்பட்ட ஆயுதம்
டேய் இதுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, போடா போடா பியா.
போய் பயலே.
டேய்
பொறுமை. நண்பனாகி விட்டாய்.
போடா,
பொறுமையாகிறேன். பெண்ணே, என்ன?
ஐயா
மெதுவா பேசுறா, பொம்பளைடா, மெதுவா பேச.
ஏய் சரி சரி.
ஒரு குளத்துல இருந்து தாமரை எடுத்து சொல்லி தண்ணி சொட்டக்கூடாது, கலையாத எடுக்கணும், அப்பதான் தாமரை தண்ணியில தெரியும்.
ஏன் அப்படியா?
அது போல போ, மெதுவா போ போ போ.
சரி சரி, பொறுமை. பெண்ணே,
ஐயா
ஏய் அது உனக்கு அண்ணி மாறி, நான் உனக்கு அண்ணன் மாறி.
என்ன? ஏய் ஏய், எப்ப தலது எப்படிரா கொடுவாய் பயில.
இப்பதான் டெவலப் ஆகி போச்சு, வண்டி மூவ் பண்ணிட்டேன், கீர் போட வேண்டியதுதான் பாக்கி.
சரி சரி சரி.
போ பேசு.
பெண்ணே,
டேய்
ஐயா
என்னடா?
கீ பார்த்து பேசுறா.
ஏன்
இது போல நிறைய சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன், நேரடியாக பார்க்காத.
எப்படி?
எங்க ஊர்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்.
சரி
அவரு நேராக போய் லெட்டர் கொடுத்து பால் மாறினே, அவன் பிறண்டை கூப்பிட்டு லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்புத்து.
சரி.
இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது, இவர் எழுதிட்டு அவர் எதுமா கொடுக்குது.
ம்
இவன் எத்து போய் குத்துன்னு நம்பாரு, அவனுக்கு கனெக்ஷன் ஆகி போச்சு.
அடாப்பாயிலா.
அவன் இசுன்னு ஓட்டான், ஏறி குத்து அம்மாவனு மூசிங்கிறான். அது மாதிரி நீ பார்த்து தள்ளி முட்டு நான் மூசிங்கிறேன்னா பொம்பளை விஷயம் எல்லாருக்கும் பயம் வரும்டா.
உனக்கே பயம் இருக்கிறது.
போ போ போ.
சரி சரி. பெண்ண
ஐயா
மூக்க கருப்பாய்ங்களா?
மடையா மடையா, டேய், ஒரு பெண்ணிடத்தில் பெயரை கேட்க விடுகிறாயா?
என்னடா ஆடி மாசம் நாய் மாதிரி ஆயிட்டுக்காவா? சீ சீ, நான் ஆர்வத்தில் சொல்றேன். போ போடா, இது போ போ போ.
ஆர்வம் எதாவது வரணும். பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம். பொறுமையாக. பெண்ணே,
ஐயா
ஏய் இருடா.
நான் பார்க்க கூடாதா?
ஏய் எப்படி பாக்குற?
நான் எப்படி வேணாலும் பார்ப்பேன். என் வாயா என் மூஞ்சி நீ என்னடா கேக்குதா?
போடுவா இவ்வளவு அதுக்கு வரா மாதிரி
என்னடா பண்ண பேசுறா?
பெண்ணு. ஏய் டேய், ஏன் ஆட்டுறா?
நான் எங்க நின்னாலும் என்ன பார்க்கணுவா? அதான்டா கோஞ்சாமி.
போடுவாய்
அது
போடுவாய். என்ன என்னடா,
டேய், நீ லூசாடா நீ? நான் தான் சாகு அடிச்சுங்கிற, கை பிடிக்கிற, உன்னாச்சுக்காதே அதிகமாட்டிங்கடா.
என் நண்பன் அல்லவா?
சார் தூக்கி ஆட்டிங்கடா, சார் தூக்கி ஆட்டுறா, நீ புட்டு பூடு போல.
நீ இல்லாமல் நான் இல்லடா. போடாப்பாவி,
ஏய் வாடா, ஒரு கரண்ட் இல்லை காப்பாற்ற முடியும், நீ எப்படா பொம்பளை காப்பாற்ற?
பொறுமையாக காப்பாத்த வந்துக்கிறான். யாரு நான் கேட்க வந்துக்கிறான். பெண்ணே, பொத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர்?
ஐயா,
கோவிந்தம்மா இல்ல ஆயம்மா இல்ல மினிமா.
ஏய் ஏய் டேய், அவ சொல்லட்டா.
ஆனா இந்த பேர் யாரா தான் வைப்பாங்க, நான் ஐஸ்வர்யா ராயன் வைப்பாங்க.
சரி பெண்ணே,
ஐயா, வந்திருப்பது நீங்கள் யார்?
டேய் டேய், என்னடா
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எதுக்காக என்ன ஓடி வந்த வழி மடக்குறீங்க?
போற இடத்தெல்லாம் நீ யாரு நீ யாருன்னு கேட்கறாங்க.
என்னடா ஒன்றுமே புரியவில்லை.
காலம் மாறி போச்சு.
இன்று நேரமே சரியில்லை.
நம்ம அட்ரஸ் சொல்லு, பயப்படியா பாரு.
சரி ஆகட்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் தருபவன் ஆகையால் நானே உரைக்கிறேன்.
நம்ம தான்.
பெண்ணே, இதே நாட்டைச் சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தான்.
சொல்லுங்க
ஆள வந்தான், ஆள வந்தான், ஆள வந்தான், கொட்டாய் சுத்தி பேல வந்தான்.
போடுவாய் போல வலுப்பட்டு ஏன் மாற்றாட்டம்
Sorry sorry I know, no, I know, is speaking, I know, yes, it's செப்பு.
மாற்றாடு.
பாருங்க, ஹிந்தி ஆங்கிலம் தான் தெரியும்.
தளபதியாரே, நீங்கள் என்ன மனசார வாத்து வேண்டுங்க, வாத்துங்க.
இன்று போல் என்றென்றும் நல்ல முறையில் இருக்கும்.
முட்டி போட்டா கூட உன் லெவல் தான் இருக்குது. எவன் தான் பெத்தான் தெரியல, ஒன்று பெத்தாங்களா இழுத்து
உன்னுடைய பெயர்
7ஆம் மாசத்துல இழுத்துட்டாங்க.
போட்டாங்களான்னு தெரியல. ரப்பர் மாரி வந்துட்டுக்கிற பாரு.
பெண்ணே?
எவ்வளோ வாயிரண்டா பாருங்கள.